ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சாரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இது வெண்பாக்குட்டி இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை நோக்கி வந்து பயணம் பண்ண போகிறாங்க. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என் பொண்ணோட வாழ்க்கை தான் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எப்படியோ வந்து உங்கள் பொண்ணை வந்து நான் வந்து உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன். நான் தான் வந்து கொன்னுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னீங்க. நான் வந்து உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன். இப்போ வந்து என்னுடைய பொண்ணோட வாழ்க்கை தான் வந்து எனக்கு வந்து முக்கியமாக தெரியுது. என் பொண்ணுக்கு வந்து என்ன தேவையோ அதை தான் நான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து என் பொண்ணுக்கு வந்து உங்களுக்கு எப்படியோ தெரில, ஆனால் என் பொண்ணுக்கு வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து முக்கியம். மல்லி வந்து வந்தது வந்து என் பொண்ணோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு இது, அது கடவுள் வரமாக வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ள நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பொறுத்துருங்களேன், காலையிலேயே வந்து நான் வந்து மல்லியை வந்து வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் மல்லியெல்லாம் வந்து வர சொல்ல தேவையில்ல. அவள் இங்கே வந்து வர்றது வந்து ஒரு நாகரிகமாக வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து அவளை வந்து அந்த பைய தூக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த வேலை இந்த வேலைன்னு நீங்கள் சொல்லி சொன்னது கூட வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அது இல்லாமல் இந்த நிஷா வந்து சும்மாவே வந்து அவள் வந்து வேலை முடிஞ்சது, அவள் வந்து திரும்ப வந்து எதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறா, அது கூட வந்து நான் என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுங்களேன், நான் வந்து பண்ணது வந்து தப்பு தான், நான் வந்து மல்லியை வந்து வர சொல்கிறேன், அவளே வந்து வருவா, நீ வந்து இந்த வீட்டிலே வந்து இருந்துக்கோங்க, எல்லாருமே வந்து இந்த வீட்டில் வந்து இருங்க, அவளையும் வந்து நான் வந்து வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசன் வந்து ஒரு சமாளிப்பை வந்து போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை இருக்கணும், நீங்கள் வந்து இந்த வீட்டிலே வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் வந்து எவ்வளோ நேரம் தான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியும் ஒரு மனுஷனால், இல்லை என்னால் வந்து இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாரு நம்ம விஜய் இருந்துட்டு. உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்கள் பொண்ணு வந்து முக்கியமோ அதே மாதிரி வந்து என்னுடைய பொண்ணோட சந்தோஷம் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில் வந்து சொல்லிட்டு வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு. ஆனால் இந்த கதிரேசன் வந்து இழுத்துக்கிட்டே வந்து போயிட்டுருக்காரு. இல்லை இல்லை பொறுமையாக இருங்க, நான் வந்து எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. எப்படி வந்து வருவாங்க மல்லி, உங்களெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு என்னங்க வந்து பண்ண முடியும்? சொட்டத்தலையா கதிரேசன் உனக்கு வந்து அறிவு தானே இருக்கா, இல்லை அறிவு இருந்தும் வந்து நீ வந்து இப்படி தான் வந்து பண்ணுவியா? அந்த சுடர் வந்து சொல்லி சொன்னது வந்து கரெக்டு தான். இவன் வந்து எப்படியும் வந்து நல்லவனாக இருக்க மாட்டான், எல்லாத்தையுமே வந்து ஏமாற்றி தான் வந்து பிடுங்கியிருப்பான். இவ்வளோ சொத்து வந்து குமிச்சு வச்சிருக்கான்னா இவன் வந்து சும்மா சாதாரணமாலாம் இவனால் வந்து இவனுடைய உழைப்பாளெல்லாம் வந்து இது வந்து எதுவுமே வந்து வந்திருக்காது அப்படின்ற மாதிரி வந்து அந்த லூசு மெண்டல் சுடருக்கே வந்து அப்படி வந்து தெரியும் போது கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து டவுட்டு வந்து வரதாங்க செய்யும். இவன் வந்து சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து நம்ப போகிறது வந்து நான் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம மல்லியை வந்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அது இல்லாமல் இந்த நிஷாவும் இந்த கதிரேசனும் இருக்கிற இடத்துல வந்து அவங்க வந்து மல்லி வந்து இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வந்து போராட வேண்டியதாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. நம்ம விஜய் மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து என்ன முடிவு எடுப்பார்? நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து தேவையில்ல, அவருடைய பொண்ணை வந்து அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம். இப்போ என்னுடைய பொண்ணோட சந்தோஷத்துக்காக வந்து நான் வந்து எங்கனாலே வந்து ஓடுவேன், எங்கனாலே வந்து ஆடுவேன், எங்கனாலே வந்து பாடுவேன், என்னனாலே வந்து பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது யாரும் வந்து என்னை வந்து தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்துட்டு ஹோனா ஒரு டிசிஷன் எடுத்து மல்லியை வெண்பா குட்டியை வந்து தூக்கி தோள் மேலே வந்து போட்டுக்கிட்டு, என்னால் வந்து மல்லியை வந்து பார்க்காம வந்து இருக்க முடியாது, மல்லியம்மா வந்து எனக்கு வந்து வேணும், கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து சொல்லுவோம். இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம கதிரேசன் இருந்துட்டு, என்ன மாப்பிள்ளை இது வந்து வெண்பா மல்லி மல்லின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கா வெண்பா குட்டி இருந்துட்டு, இதை வந்து என்ன நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா? இது வந்து ரேணுகா தான் உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வைங்க. எப்படி வந்து மல்லி வேணும் மல்லி வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தால் அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஆள் வந்து நானா? அதெல்லாம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசனும் வந்து மூஞ்ச காட்டுற ஆள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் உஷாராகவே தான் வந்து இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தோணுதுங்க. நான் இப்போ வந்து மல்லியை வந்து பார்த்து வந்து சந்திப்பாங்களா, இல்லை வந்து கதிரேசன் வந்து அங்கேயே வந்து முற்றுக்கட்டையை வந்து போட்டுருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கதிரேசன் போட்டாலுமே வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிஷா இருக்காளே சும்மா இருக்க மாட்டா. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து விஜயை வந்து உசுப்பேத்தி அதுக்கப்புறம் வந்து என்ன மாமா இது, அவள் வந்து பாதியில் வந்து பாதியாகவே வந்து போயிட்டா. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்காக வந்து அவளை நினச்சி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் வந்து அவளை நினச்சாலாம் வந்து ஃபீல் பண்ணேன், நான் வந்து உங்களை நினச்சி தான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அவள் வந்து எங்கே விட்டாலையும் வந்து தனியாக வந்து சர்வே பண்ணி வந்து இந்த உலகத்தை வந்து ஆண்டு கூட வந்து வந்துடுவா. ஆனால் நீ எல்லாம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. மல்லியெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியாது. அவள் வந்து இன்றைக்கி வந்து ரேணுகா வந்து உயிரோட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததே மல்லியால் தான். மல்லி தான் வந்து ரேணுகா வந்து எப்படி இருந்தால், எங்கெங்கே வந்து என்னென்ன அடிபட்டுட்டு இருந்தால் அந்த அடியெல்லாமே வந்து மல்லியும் வந்து வாங்கி இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து உட்கார வச்சுருக்கா. ஸோ நீங்கள் வந்து மல்லிக்கு வந்து கோயில் கட்டி வந்து கும்பிடணும். ஆனால் நீ பண்ணுறது வந்து சத்தியமாக வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே வந்து முடியாது. அந்த மாதிரியான ஒரு டென்ஷன் வந்து நீ வந்து பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நிஷா கிட்ட வந்து பயங்கரமான ஒரு பேச்சோடு ஒரு கோவத்தோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் இந்த நிஷாக்கு வந்து எவ்வளோ தான் வந்து சொல்லி சொன்னாலே வந்து புரிய போகிறதில்ல. அதெல்லாம் வந்து தொடச்சி தூர வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன மாமா நீ சும்மா மல்லி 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 மல்லின்னு சொல்லிட்டு இருக்க, என் அக்கா வந்து வந்திருக்கிறது வந்து உனக்கு வந்து தெரியலையா, என் அக்கா வந்து போதாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து யாருமே வந்து தேவையில்ல, என் பொண்ணோட சந்தோஷம் தான் வந்து எனக்கு வந்து முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து மல்லியை வந்து நோக்கி வந்து போகிறது தான் வந்து எனக்கு வந்து சரியாக வந்து படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா ரேணுகாவையும் வந்து யோசிக்க தோன்றாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தா மல்லியும் வந்து யோசிக்க தோணுது. அவர் வந்து யார் பக்கம் வந்து முடிவு எடுப்பார், என்ன வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. வெண்பாக்காக வந்து பார்ப்பாரா அப்படின்னு வந்து ஒரு கேள்விகள் வந்து உண்டாகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.